சராசரியாக நாள் ஒன்றுக்கு பனிரெண்டாயிரத்து எட்நூற்று பதினேழு ரயில்கள் மூலம் இரண்டு கோடியே நாற்பது லட்சம் பயணிகளை சுமந்து சென்று உலகின் மிகப்பெரிய போக்குவரத்து நிறுவனங்களில் ஒன்றாக உருப்பெற்று நிற்கிறது இந்தியாவின் பிரம்மாண்ட railway துறை. ஒரு காலத்தில் பயணிகளின் விருப்பத் தேர்வாக இருந்த இந்திய ரயில்கள் இன்று உருக்குலைந்து கிடக்கின்றன. இந்திய ரயில்வேயின் இந்த நிலைமைக்கு என்ன காரணம்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காலத்தில் ஆக்வர்த் கமிட்டி இந்தியாவில் ரயில்வேக்கென தனி பட்ஜெட் வேண்டுமென பரிந்துரைத்தது. அதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் இந்திய ரயில்வேக்கென தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. railway பட்ஜெட்டின் தொகை அன்று வழக்கமான பட்ஜெட்டில் இடம்பெற்றிருந்த நிர்வாகத்துறைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியின் கூட்டுத்தொகையை விட அதிகம். இப்படி தொன்னூற்றி இரண்டு ஆண்டுகளாக பார்த்து பார்த்து வளர்க்கப்பட்ட இந்திய ரயில்வேக்கான தனி பட்ஜெட் இனி தேவையில்லை என மோடி அரசு தலைமையிலான நிதி ஆயோக் வெள்ளை அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்தது. railway பட்ஜெட் தொகை முன்பு போல் அல்லாமல் குறைந்து விட்டதால் தனி பட்ஜெட் தேவையில்லை என காரணம் கூறியது. வெள்ளை அறிக்கையை வைத்து ரயில்வேக்கு தனி கவனம் செலுத்த வேண்டிய பாஜக அரசு அதற்கு பதிலாக railway பட்ஜெட்டை பொது பட்ஜெட்டோடு ஒன்றிணைக்க முடிவு செய்தது. இதனால் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு பிறகு railway துறைக்கு வழங்கப்பட்ட சிறப்பு கவனம் மறைந்தது. அதே இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் ரயில் பயணிகளின் அச்சத்தை அதிகரிக்கும் விதமாக டைனமிக் பிரைசிங் எனும் முறையை அறிமுகம் செய்தது பாஜக அரசு. அதன்படி ரயில்களில் ஒவ்வொரு பத்து சதவீத இருக்கைகள் புக்கிங் செய்யப்பட்ட பிறகும் மீதமிருக்கும் இருக்கைகளின் விலை அதிகரிக்கும். இதனால் கடைசி நேரத்தில் புக்கிங் செய்பவர்கள் சாதாரண விலையை விட ஐம்பது சதவீதம் வரை கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. இது மட்டும் அல்லாமல் காத்திருப்போர் பட்டியலில் இருந்த பயணிகளின் டிக்கெட்டை ரத்து செய்ததில் மட்டும் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது railway. இதனால் ரயில்களின் எண்ணிக்கையையோ ரயில் பெட்டிகளையோ அதிகரிக்காமல் பயணிகளை காத்திருப்போர் பட்டியலில் வைத்து கொள்ளையடிப்பதாக railway துறை மீது கடும் விமர்சனங்கள் எழுந்தன. ரயில் டிக்கெட்டுகளின் ரீஃபண்ட் மற்றும் கேன்சலேஷன் பாலிசியும் பயணிகளை ரயில் பயணத்தை விட்டு தூரமாக்கியுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட புதிய திட்டத்தின்படி ரயில் புறப்பட நான்கு மணி நேரத்திற்கு முன்பு வரை மட்டுமே ரீஃபண்ட் அளிக்கப்படும். அதோடு டிக்கெட் கேன்சலேஷனுக்கான கட்டணமும் இரண்டு மடங்காக அதிகரிக்கப்பட்டது. இரண்டாம் வகுப்பு பெட்டி பயணம் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு முன்பாக கேன்சல் செய்யப்பட்டால் அதற்கான கட்டணம் முப்பது ரூபாயில் இருந்து அறுபது ரூபாயாக உயர்த்தப்பட்டது. அதேபோல மூன்றாம் வகுப்பு ஏசி டிக்கெட்டுக்கான கேன்சல் கட்டணமும் தொண்ணூறு ரூபாயில் இருந்து நூற்று எண்பது ரூபாயாக அதிகரிக்கப்பட்டது. இதற்கு முன்பு ரயில் புறப்படுவதற்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் முன்பு டிக்கெட் கேன்சல் செய்தால் அதற்காக ரயில் டிக்கெட்டில் இருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் மட்டுமே கட்டணமாக பிடிக்கப்பட்டது. இந்திய ரயில் பயணிகளில் தொன்னூற்றி ஐந்து புள்ளி மூன்று சதவீதம் பேர் பொதுப்பெட்டி மற்றும் ஸ்லீப்பர் பெட்டிகளில் பயணம் செய்கின்றனர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அதிகமான பயணிகள் பயன்படுத்தும் இந்த பெட்டிகளுக்கு பதிலாக ஏசி பெட்டிகள் அதிகரிக்கப்பட்டு வருவது சாமானியர்களின் ரயில் பயண செலவை உயர்த்தியுள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் மட்டும் வடகிழக்கு ரயில்வேயில் செல்லும் நாற்பது எக்ஸ்பிரஸ் ரயில்களில் நூறு ஏசி பெட்டிகள் இணைக்கப்பட்டு செகண்ட் கிளாஸ் மற்றும் ஸ்லீப்பர் பெட்டிகள் நீக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமல்லாமல் வந்தே பாரத், தேஜஸ் போன்ற விலை உயர்ந்த பிரீமியம் ரயில்களுக்கு பயணிகளை வர வைக்க எக்ஸ்பிரஸ் ரயில்களின் வேகம் குறைக்கப்படுவதாகவும் அவற்றின் சேவையும் பாதிக்கப்படுவதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் ஏழை இந்தியர்கள் ரயில் பயணத்திற்கு செலவு செய்ய முடியாமல் மாற்று வழியை தேடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். சாதாரண ரயிலில் பயணிக்கும் சிலரும் ஏசி கோச்சுக்கள் தொடங்கி கழிவறைகள் வரை தரையில் அமர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்தியாவின் மூத்த குடிமக்களில் ஆண்களுக்கு நாற்பது சதவீதமும் பெண்களுக்கு ஐம்பது சதவீதமும் கட்டண சலுகை வழங்குவதை வழமையாக கொண்டிருந்தது இந்திய ரயில்வே. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதில் கொரோனா ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டதால் மார்ச் இருபதாம் தேதி முதல் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகையை மத்திய பாஜக அரசு நிறுத்தியது. கடந்த நான்கு ஆண்டுகளில் மூத்த குடிமக்களான பதிமூன்று கோடி ஆண்கள், ஒன்பது கோடி பெண்கள், முப்பத்து மூன்றாயிரத்து எழுநூறு மாற்று பாலினத்தவர் ரயில்களில் பயணித்துள்ளனர். இவர்களுக்கு வழங்கிய கட்டண சலுகையை நிறுத்தியதன் மூலம் இந்திய ரயில்வே ஐந்தாயிரத்து எட்நூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளது. மற்றொரு பக்கம் அறுபது வயதை தாண்டிய இந்த முதியவர்களின் ரயில் பயணம் காஸ்ட்லியாகியுள்ளது. இப்படி ரயில்களில் சாமானியர்கள் பயணிக்கும் பெட்டிகள் குறைக்கப்படுவதும், பிரீமியம் ரயில்கள் அதிகரிக்கப்படுவதும், கட்டணங்கள் உயர்த்தப்படுவதும் ரயில் பயணத்தை எட்டாக்கனியாக்கியுள்ளது.